வணக்கம். பொங்கல் தினத்தன்று தவறாமல் செய்ய வேண்டிய ஆறு முக்கிய பரிகாரத்தை பற்றி தாங்க இப்போ நான் சொல்ல போகிறேன். தமிழர் திருநாளான தைப்பொங்கல் தமிழ்நாட்டில் மிக விசேஷமாக கொண்டாடப்படும் பண்டிகையாகும். இந்த நாளில் எல்லோரும் வீட்டின் வாசலில் வண்ண கோலம் போட்டு அதிகாலை குடும்பத்துடன் சேர்ந்து பொங்கல் வைத்து வழிபாடு செய்வார்கள். அப்படி அன்றைய நாளில் ஆன்மீக ரீதியாக சில வழிபாடுகளை நாம் செய்ய வேண்டும். அதாவது ஃபஸ்ட்டு பொங்கல் திருநாள் அன்று நம்முடைய குலதெய்வ வழிபாட்டை நாம் அவசியம் செய்ய வேண்டும். அதோடு அன்றைய நாளில் பெரியவர்கள், நம் பெற்றோர்கள் அவர்களிடம் ஆசீர்வாதத்தை வாங்க வேண்டும். ரெண்டாவது, அந்த நாளில் சூரிய பகவானை இந்த நாளில் தண்ணீர் படைத்து மற்றும் விளக்கேற்றி வழிபாடு செய்வது நமக்கு மிகச்சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். மேலும் அன்றைய நாளில் அன்னதானம் செய்வது, வழிபாடு செய்வது என்பது நம்முடைய பாவங்களை போக்கும். மூணு மூன்றாவது, கோயில்களில் நடக்கும் அன்னதானம் நிகழ்விற்கு நம்மால் முடிந்த உணவுப் பொருட்களை நாம் வாங்கி கொடுக்க வேண்டும். நாலாவது, ஒருவர் வீட்டில் அதிக அளவில் திருஷ்டி இருக்கிறது என்றால் அவர்கள் காய்ந்த மிளகாய் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கும் பொழுது அவர்களின் திருஷ்டியெல்லாம் முற்றிலுமாக கழிந்துவிடும். அஞ்சாவது, அதேபோல் சீரகம், மிளகு இந்த பொருட்களை பொங்கல் அன்று கோவிலுக்கு தானம் செய்யலாம். இவை நமக்கு மிகச்சிறந்த புண்ணியத்தை பெற்றுத்தரும். ஆக தைத்திருநாள் பொங்கல் பண்டிகையால் நம்முடைய முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் நம்முடைய வழிபாடு இருக்க வேண்டும். ஆறாவது, முன்னோர்கள் என்பது நம்முடைய குலதெய்வம்தான். குலதெய்வத்தில் துவங்கி பாட்டன் பூட்டன் என்கின்ற அனைவரையும் நம் மனதில் நினைத்து மரியாதை செலுத்தி ஆசீர்வாதம் வாங்குவது நிச்சயம் தைத்திருநாள் சிறப்பாக அமைய கிடைக்கும். இந்த ஆறு இதை வந்து நீங்கள் அன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு செய்வது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வில் வந்து மிகச்சிறந்த மாற்றத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.